Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செய்யலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பை வேக வச்சு தனியாக ரெடி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள், வரமிளகாய் 2 சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 3 திரி, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து, உப்பு வந்து வதக்கிறதுக்கு லைட்டாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சிறுவை கட் பண்ணி வச்சுக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து அதை மூடி போட்டு வேக விடுங்க. பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச பழுத்தம்பருப்பை சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கிட்டு மூடி போட்டு மறுபடியும் வேகட்டும். சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ready. Friends, please subscribe my channel. நன்றி.